Friends, apple மிச்சம் ஆயிடுச்சுன்னா வேஸ்ட் பண்ணாமல் என்ன பண்ணலாம், ஆப்பிள் அல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, good morning, welcome to my channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ஸ்வீட்டான ரொம்ப ஈஸியாக குயிக்காக செய்கிற ஒரு ஆப்பிள் அல்வா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தம்பி வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க மம்மின்னு கேட்டான். அதனால இப்போ நான் ஆப்பிள் அல்வா செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஆப்பிள் அல்வாவுக்கு தேவையான மூணு ஆப்பிள் எடுத்திருக்கேன். இதை நம்ம தோல் சீவி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மூணு ஆப்பிளும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம மூணு ஆப்பிளும் அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து இதில் பற்ற வச்சுட்டு நெய் கொஞ்சம் ஊற்றி முந்திரியும் திராட்சையும் வறுத்து எடுத்துக்கலாம். இருங்க பாருங்கள், எடுத்து வச்சுருக்கேன், வறுத்து எடுத்துக்கலாம். நெய் காஞ்சிருச்சு, போட்டு வறுத்துடலாம். இப்போ நெய் காஞ்சிருச்சு, நம்ம இதை ஆப்பிளில் ஊற்றிடலாம். இருங்க, ஆப்பிள் இதில் ஊற்றிடலாம். ஏலக்காய் ஒரு மூணு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். ஒரே ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டுக்கலாம். எந்த ஸ்வீட் செஞ்சாலும் ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டுக்கணும். அப்போ தான் வந்து ஸ்வீட் கரெக்டாக இருக்கும், எடுத்து கொடுக்கும். பாருங்கள், அந்த நெய்யெல்லாம் மேலே அப்படியே திரிஞ்சு வருது இல்லையா, இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கலக்கிட்டே இருந்துட்டு சுகர் வந்து பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா ஆப்பிளுமே ஸ்வீட்டு தான், அதனால சுகர் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க, எவ்வளோ தேவையோ. அப்புறம் நிறைய ஆயிடுச்சுன்னா திகட்டும், சாப்பிட முடியாது. சுகர் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே இலகுன மாதிரி ஆகும். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இருங்க, வெயிட் பண்ணுங்கள். இந்த டைமில் நீங்கள் சுகரை செக் பண்ணிக்கோங்க, சரியாக போயிருமா? ஓகே, எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் நல்லா கலக்கலாம். கொஞ்சம் இலகுன மாதிரி அடிச்சு பாருங்கள். இது வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாகணும்.
இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு கலந்து கரைச்சி ஊற்றிட்டிங்கன்னா அந்த அல்வா பதத்துக்கு கொஞ்சம் நல்லா வந்துடும். இருங்க, நம்ம கரைச்சிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா கலந்துக்கலாம். கரைச்சிட்டு இதில் ஊற்றிடலாம். அப்போ தான் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் அல்வா பதம் மாதிரி வரும், நல்லாயிருக்கும் கெட்டியாக. இல்லைன்னா கொஞ்சம் ரொம்ப தலை தலைன்னு ஆகிடும், நல்லாயிருக்காது. இது நல்லா கொஞ்சம் அப்படியே இதாகி வரட்டும். பாருங்கள், இப்போ போட்டுடலாம். வறுத்து வச்ச திராட்சையும் பாதாமும் முந்திரியும் பாதாமும் இப்படி கட் பண்ணி போட்டுடலாம். இங்கே பாருங்கள், கலரெல்லாம் ஒன்றும் போட தேவையில்ல, அப்படியே கலராகவே இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நெய் ஒரு ஸ்பூன் போடலாம். பாருங்கள், அப்படியே இதை கலரிட்டே இருக்கணும். இந்த நெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கலரலாம். அடி பிடிக்காமல் கலரிட்டே இருக்கணும். பாருங்கள், இப்படியே நல்லா கலரிட்டு இருக்கணும். உங்களுக்கு வந்து நெய் ஸ்மெல்லு பிடிக்கலன்னாக்கா கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிட்டு ரீஃபண்ட் ஆயில் கூட ஊற்றிக்கலாம். அதனால் ஒன்றும் தப்பு இல்லை, நல்லா தான் இருக்கும். பாருங்கள், அது நல்லா கிண்டி வந்ததுக்கப்புறமா இந்த நட்ஸ் எல்லாம் அதில் போட்டுடலாம். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அது அப்படியே ஒட்டாமல் வர வரைக்கும் கிண்டிட்டு இறக்கிடலாம். இருங்க, பாருங்கள், இந்த பவுலில் வந்து நெய் தடவி வச்சுருக்கேன். இது இன்னும் கொஞ்சம் சுண்டணும். கொஞ்சம் லைட்டாக புளிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஆப்பிள் கொஞ்சம் லைட்டாக புளிப்பு இல்லையா, புளிப்பு ஸ்வீட்டு ரெண்டுமே இருக்கிறதுனால லைட்டாக கொஞ்சம் புளிப்பு புளிக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். போதும். பாருங்கள், நல்லா இதாகிடுச்சு. இறக்கிடலாம். இப்போது இந்த பதத்தில் இறக்கிடலாம். இறக்கி இந்த பவுலில் ஊற்றிடலாம். சூப்பரான ஆப்பிள் அல்வா ரெடி ஆகிடுச்சு. மேலே அந்த நட்ஸ் எல்லாம் தூவிக்கலாம் அப்படியே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஆப்பிள் அல்வா ரெடி ஆகிடுச்சு. ஆப்பிள் நிறைய வாங்கி வைப்போம், சாப்பிட மாட்டாங்க பசங்க. அந்த மாதிரி டைமில் அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஆப்பிளை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், அப்படியே வந்து அது என்ன இருட்டுக்கடை அல்வாவா, திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா மாதிரி இருக்குது பாருங்கள். எப்படி சூப்பராக அப்படியே தொண்டைக்குள்ளே போனால் அப்படியே இறங்கிடும் தொண்டைக்குள்ளே.
கஷ்டமே இல்லாமல் அப்படியே முழுங்கிடலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?